ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். தனுசு ராசிக்கான ஆவணி மாத பலன்கள். தனுசு ராசி அன்புக்கான ஒரு பொது பலன் இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா, இந்த ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான ஆவணி மாத பலன். இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா, இந்த ஆவணி பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய் பகவான் வந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். ஆவணி பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் வந்து கன்னிராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். ஆவணி பன்னிரெண்டாம் தேதி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவான் சிம்மராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பொது பலன். இந்த தனுசு ராசி இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரத்துடைய மூன்று பாதங்கள், பூராட நட்சத்திரத்துடைய மூன்று பாதங்கள், உத்திராட நட்சத்திரத்துடைய முதல் பாதம் வரையான தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொதுவாக இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஆயுள் மற்றும் ஜீவன ஆகியவற்றில் ஆதிபத்தியம் கொண்ட சனி பகவான் வந்து உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக சந்திக்கிறார். அதனால் கொஞ்சம் போதிய அளவு வருமானங்கள்லாம் உங்களுக்கு இருப்பு இருக்கக்கூடிய நிலையில் தான் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய வருமானங்களை எந்த குறையும் இருக்காது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு முன்னேற்றமும், நல்ல ஒரு உற்பத்தி, நல்ல ஒரு விற்பனை, நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற ஒரு பிரகாசமான ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். உங்களுக்கு இந்த ஆடி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிரனாலும் பூமிக்காரன செவ்வாயால் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காரணத்தால் இந்த இரு கிரகங்களும் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமில்லாத நிலையை மாறிக்கிறாங்க உங்களுக்கு. ஆனால் இந்த ராசிநாதனாகிய குரு பகவான் ராசிக்கு ஆறாம் சஞ்சரிப்பதால் கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள் வரக்கூடிய ஒரு மாதம் அமையுது. கொஞ்சம் கொஞ்சம் கையிருப்பு இருந்தால் எடுத்து வைங்க. எதிர்பாராத செலவு வரும்போது அதை நீங்கள் சரி பண்ணுவதற்கு உங்களுக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சில விஷயங்களை கொஞ்சம் மிகவும் சிக்கனமாக இருங்க. பண விஷயத்தில் செலவு சிக்கனையாமல் இருக்கிறது உங்கள் நல்லது. உங்களுக்கு மிக ஜாக்கிரதையாக உங்களை கைப்பணத்தை செலவு பண்ணுங்கள். ஆனால் அது இருக்கிறத செலவு பண்ணி பின்னாத்த கஷ்டப்படாதீங்க. ஒரு ஒரு பொருள் ஒரு ஒரு அமௌண்ட்டையும் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. உங்களுக்கு சனி பகவானும் செவ்வாய் பகவானும் அனுகூலமாக வலம் வருவதால் சரியான நேரத்தை உங்களுக்கு சரியான உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இது உங்களுக்கு கிடைக்கிது. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் உங்கள் பணத்தை எண்ணி எண்ணி கொஞ்சம் செலவு பண்ணி கையிருப்பு வைத்துக்கொள்ளும். உங்களுக்கு ரிஷபராசி இணைந்துள்ள குரு செவ்வாய் ஆகியோரால் சிறு சிறு உடல் உபாதை ஏற்படலாம். உடல் சிறு சிறுவாக பாதிக்கப்படலாம். அதனால் மருத்துவ செலவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு நீங்கள் ஒரு சிகிச்சைன்னு போனால் ஈஸியாக ஒரு ரெண்டு வேளை மருந்துலேயும் சரிப்படுத்திடலாம். அதனால் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது, ஆலோசனை மருத்துவ ஆலோசனை பெறுவது மிக மிக முக்கியம். ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி இந்த அர்த்தாஷ்டமத்தில் ராகு இருக்கிறதால உங்களுக்கு யார்ட்டையும் கடன் வாங்காமல் இருப்பது பெஸ்ட்டு. கடன் வாங்காமல் இருக்க நீங்கள். அது நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, கடன் வாங்கினா அந்த கடன் வளரக்கூடிய நிலை இருக்கிறதால அந்த கடன் வந்து வளர்ந்துட்டே வரும். கொஞ்சம் ஜாக்கிரதை இருங்க. பழமையான கொஞ்சம் நினைவுகள்லாம் நீங்கள் திரும்பி பார்க்கக்கூடிய காலகட்டம் வரப்போகுது உங்களுக்கு. சனி பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சுபபலனை பெற்றிருப்பதால் கொஞ்சம் நிதி நிலைமையில் கொஞ்சம் கொஞ்சம் அனுகூலமாக சீராகக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி செலவுகளும் ஏற்பட போகுது. செலவுக்கு ஏற்ற பணத்தையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க கொடுக்க போகிறார். உங்க எல்லாத்தையும் அவரே பார்த்துக்க போகிறதுனால கொஞ்சம் இருக்கின்ற வரவுகளை கொஞ்சம் பார்த்து பார்த்து செலவு பண்ணி கையிருப்பாக மாற்றிக்கொள்வது சிறப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில். பொதுவாக உங்களுக்கு பணியில் உள்ள அன்பர்களுக்கு பார்த்தா அந்த மாதம் உங்களுக்கு உத்தியோகத்தை கொஞ்சம் அதிகாரம் படைத்த சனி பகவான் பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதும் மிக அனுகூலமாக சுப பலன் பெற்று திகழ்றதால் உங்களுடைய பணி செய்கின்ற இடத்துல உங்களுடைய மேலதிகாரியுடைய ஆதரவு பரிபூர்ணம் கிடைக்க போகுது. அவங்க சப்போர்ட்டோடு நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி உடன் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் உங்களுக்கு எல்லா விதத்தையும் ஒரு உத்தரவு கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கு மேலே ஆதரவு கிடைக்க போகுது, சக ஊழியர் உத்தரவு கிடைக்க போகுது, நிர்வாகத்துடைய பாராட்டுகளை பெறக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. அதனால் ரொம்ப பணி செய்கின்ற இடத்துல நல்லா ஒரு உயர்ந்த நிலைக்கு ஒரு புகழை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஊதிய உயர்வு, சில டெம்பரரியாக இருந்தால் உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய வேலைகள்லாம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு புதிய வேலைக்கு முயற்சி செய்கிற அன்பர்களுக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது உங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதனால் குறிப்பாக அந்த வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள்லாம் கொஞ்சம் பதவி உயர்வு பெற்று நல்லா ஒரு வருமானத்தோட நாடு திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பும், புதுசாக வந்து வெளிநாட்டுக்கு போக முயற்சி பண்ணுற நல்ல வேலையோடு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கிறதால இந்த ஜீவன காரணமாக சனி பகவான் செய்கிறார். அதனால் வெளிநாடு போகிறவங்க போயிட்டு சிறப்பாக உங்கள் வேலையை நீங்கள் கவனிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது. இந்த தொழில் மட்டும் வியாபாரம்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் வர்த்தக தொழிலில் கொஞ்சம் சனி பகவான் கொஞ்சம் கட்டுப்பாடில் உள்ளதால் இந்த சந்தை நிலவரம்லாம் கொஞ்சம் சாதகமாக இருக்க தான் போகுது. ஆனால் அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு லாபம் படிப்படியாக உயரும். உங்களுடைய தொழில் வந்து ஒரே விதத்தில் டாப்பில் போகாது, படிப்படியான ஒரு லாபத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்கள் உற்பத்தியும் படிப்படியாக அதிகரிக்க போகுது, உங்களுடைய ஏற்றுமதி படிப்படியாக அதிகரிக்க போகுது. உங்களுடைய ஆர்டர் வெளிநாட்டிலேருந்து ஆர்டரில் உள்நாட்டிலேருந்து ஆர்டர் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாதம் அமைப்போகுது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொண்டு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்த காலத்தை நோக்கி போங்க. மூலப்பொருட்களோட விலைகள் கொஞ்சம் குறைந்திருந்தால் கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் இறக்குமதி வைத்து செல்வது நல்லது உங்களுக்கு. அதனால் எந்த விதமான பணப்பற்றாக்குறை இருக்க போகிறதில்ல. எங்கேயாவது நிதி நிறுவனத்துலேயோ பேங்க்லேயோ நீங்கள் ஏதாவது பணம் இருந்தாலும் அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை இருக்கிறதால பணப்பற்றாக்குறை இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்பே கிடையாது உங்களுக்கு. அதே சமயத்தில் எந்த ஒரு செலவு செஞ்சாலும், எந்த ஒரு ஏற்றுமதி இறக்குமதி, எந்த ஒரு தொழிலுக்கான முன்னேற்றம் செஞ்சாலும் கொஞ்சம் முன்னாடியே உட்காந்து திட்டம் போட்டு செயல்பட்டிங்கன்னா எந்த விதமான ஒரு விரையும் இல்லை, உங்களுடைய வெற்றியாக சக்ஸஸாக உங்களால் அந்த பிஸ்னஸை கண்டிப்பாக பண்ண முடியும். உங்களுக்கு சந்தையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால நீங்கள் கண்டிப்பாக ஒரு அடுத்த நிலைக்கு நீங்கள் போக போகிறீங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்க போகிறாங்க. அதோட ஆதரவே உங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கும் போது அதை வைத்து நீங்கள் ஒரு முன்னேற்றம் அடையலாம். நீங்கள் குரு பகவான் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவாக இல்லாததால் கொஞ்சம் புதிய முதலீடுகள், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், புதுசான ஒரு முதலீடு போகிறத கொஞ்சம் தள்ளி வைங்க. உற்பத்தி வேறு, விற்பனை வேறு, லாபம் வேறு. புது முதலீடு ஏதாவது புதுசாக பிஸ்னஸை நீங்கள் முதலீடு பண்ணால் அதை மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி உங்களுக்கு தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அற்புதம் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்தி கொண்டு அதுங்களே நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகுது. உங்களுக்கு இந்த மாணவ மாணவிகள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஆவணி மாதம் வந்து பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த புதன் பகவான் வந்து கொஞ்சம் சுபபலம் பெற்று தருகிறார். அதனால் உங்களுக்கு அந்த கிரக நிலையில் இரண்டு வாரங்களில் உங்களுடைய பாடத்தெல்லாம் தீவிரமாக படித்து முடிச்சிடுங்க, தரவாக்கிடுங்க இந்த ரெண்டு வாரத்தில். அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகலாம். நீங்கள் சோறு சோம்பேறித்தனம் இதெல்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டு படிக்கணுன்ற முடிவோடு படித்தா நல்லா படிக்கலாம். உங்களுக்கு தேவையற்ற மாணவர்களுடைய தகாத மாணவ சேர்க்கை தயவு செய்து வேண்டாம். அது ஹாஸ்டல் மாணவர்களாக இருந்தால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை. ரூம் ஃப்ரெண்ட்ஸு ரூம்மேட்னு தேவையில்லாத இடத்துக்கு போய் மாட்டிக்காதீங்க. அவங்க தப்பிச்சிருவாங்க, நீங்கள் தான் மாட்டிக்குவீங்க, உங்கள் பேர் தான் கெடும். அதனால் தயவுசெய்து மாணவர்களுடைய சேர்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. இந்த விவசாய அன்பர்களும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விவசாயத்துறை வந்து தன் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் குரு பகவானை சேர்ந்து இருக்கிறதால குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அந்த குருமங்கள யோகத்தால் உங்களுடைய சொல் செவ்வாயை குறிக்கிறது. விளைச்சல்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்த விட அதிகமாக இருக்க போகுது. நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய அளவுக்கு விவ வியாபாரம் மற்றும் விளைச்சல் மிக அதிகமாக இருக்கின்ற காரணம் நல்ல ஒரு லாபத்தை அடைய போகிறீங்க. உங்களுடைய கால்நடைகளாக நீங்கள் நிறைய ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைது உங்களுக்கு. ஆனால் உங்களுடைய பழைய கடன்கள்லாம் நீங்கள் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாதம் அமையுது தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம். அதே மாதிரி பொதுவாக பெண்மணிக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த மாதத்தில் கொஞ்சம் அனுகூலமான மாதம் தான் பெண்களுக்கு. இது கொஞ்சம் ராகு பகவானோட கொஞ்சம் அர்த்தாஷ்டங்க நிலையில் இருப்பதால் கொஞ்சம் சிறு சிறு உடல் உபாதை ஏற்பட போவதால் கொஞ்சம் உடல்நிலையில் கவனமாக இருங்க. சாப்பிடுகின்ற உணவிலும் கவனமாக இருங்க. வெளிப்பொருட்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. உடம்பு சரியில்லை மருத்துவர் போய் பாருங்கள், ரெண்டு வேளை மாத்திரை சரியாயிடும். சோம்பேறித்தனம்லாம் பட்டுட்டு இருக்காதுங்க நீங்கள், ஓகேங்களா. வேலைக்கு செல்ல பெண்கள்னு பார்த்தா கொஞ்சம் நல்ல ஒரு வேலையில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு உயர் அதிகாரிகள் சக பணிகள் நல்லா ஒத்துழைப்பு தர போகிறாங்களா, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதால உங்களுக்கு பணி செய்யும் நேரத்தில் எந்த வித குறையும் கஷ்டமும் உங்கள் இதுவும் உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு வேலை இல்லாத பெண்களும் ஒரு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகுது. உங்களுக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்க போகுது. உங்களுக்கு அந்த வெற்றி மிக சிறந்த வெற்றி அமைப்பு, எந்த ஒரு ஒரு மாற்றமும் கிடையாது உங்களுக்கு. பொதுவாக அந்த மாதம் உங்களுக்கு அறிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ருண ரோக சத்ருஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் இந்த கைப்பணத்தை, கையில் இருக்கின்ற பணத்தை கொஞ்சம் எண்ணி எண்ணி செலவு பண்ணுங்கள். சிக்கனமாக இருப்பதை கொஞ்சம் பழக்கமாக்கி கொள்ளுங்கள், வேறு ஒன்றும் வேண்டாம். அதனால் சிக்கனமாக இருந்தாலே நிறைய பிரச்சனை உங்களால் தவிர்க்க முடியும், நிறைய பிரச்சனை உங்களால் சமாளிக்க முடியும். ஆனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. உங்க இந்த வியாழக்கிழமையில வந்து கொஞ்சம் கோவிலுக்கு போய்ட்டு கொஞ்சம் நெய் தீபம் ஏற்றினால உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு தெளிவும் கிடைக்க போகுது. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மற்றபடி எல்லா விஷயங்களும் நல்லது செய்யக்கூடிய நிலையில் தான் அந்த ஆவணி மாதம் தனுசு ராசி நம்மளுக்கு அமையுது. உங்களுக்கு மாணவன் மட்டும் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்த முதல் ரெண்டு வாரத்தில் நல்லா ஒரு நிலையை உயர்நிலை அடையலாம். நீங்கள் தேவையற்ற உங்களுடைய பழக்கவழக்கங்களை கொஞ்சம் குறைத்து கொள்வது சிறப்பு உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம முக்கியமான விஷயங்களை பேசுவது முடிவெடுப்பது கொஞ்சம் தள்ளி வச்சுங்க. மற்றபடி இந்த ஒரு அற்புதமான மாத மாதமாக அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமைகிறது. வெற்றி நிச்சயம். வெற்றியோடு போராடுங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.